நாவலர் என்கிறவர் பற்றின ஒரு நீங்க சொன்ன மிக முக்கியமான விஷயம், அந்த ஒற்றைத்தன்மையாகத்தான் பொதுவாக எல்லாரும் ஏதோ ஒரு பக்கம் சாஞ்சிடுற ஒரு பார்வை ஒன்று இருக்கிறது. ராஜேஷ் கண்ணன் அந்த சாயலை செய்யல, இயற்மானவரை நாவலரை நடுவில் நிப்பாட்டி போட்டு பார்க்குற ஒரு மரபை அவர் செய்திருக்கிறார். அதுல அந்த தொடர்ச்சியாக சீவைத்தாவை பார்க்கிறன்றதை நான் எப்படி புரிஞ்சு கொள்றேன்னா கருத்தியல் ரீதியான ஒரு புரிதல். அதால தான் தொல்காப்பியத்தை கொடுத்து அவர்கிட்ட கொடுத்து பதிப்பிக்கிறார். சீவைத்தா நாவலர்கிட்ட கொடுத்து நீங்க பார்த்து பரிசோதிச்சு தாங்கன்னு கொடுத்துட்டு தான் பதிப்பிக்கிறார். இது ஒரு கருத்தியல் தொடர்ச்சியாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். மாணவர் அல்ல, நீங்கள் சொன்னதை போல அது கருத்தியல்ல இருக்கிற சமகாலத்துல வாழ்ந்த ஒரே ஆட்களோட ரவி சாருக்கும் தேவராயா சாருக்கும் இருக்கிற உறவு மாதிரி நாங்கள் அதை புரிஞ்சு கொள்ளலாம். அப்ப அந்த மாதிரியான ஒரு உறவு நிலை சார்ந்த ஒரு விஷயமா தான் நாங்கள் அதை பார்க்க வேண்டும் என்றது என்ற அபிப்பிராயம். சீவைத்தாண்ட மிக முக்கியமான பங்களிப்பு சிவஞான முனிவருக்கு வெளுத்தது. எந்த பாஷையில சொல்றது வெளுத்து அடி என்ன நெவல் வடக்கும் தொல்காப்பிய சூறாவளி பற்றின நூலில் சிவஞான முனிவர்கிட்ட ஒரு அடிப்படை மதவாத மனோநிலை ஒன்று இருக்கு. அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். சிவஞான போத பேருரை செய்த, தமிழ்லேயே பேருரை செய்த ஒரு பெரிய மனுஷன் அந்த மனுஷன். ஆனால் அவர்கிட்ட இந்த யாழ்ப்பாண எதிர்ப்புவாதம், ஆதீன எதிர்ப்புவாதம், மத எதிர்ப்புவாதம், இப்படி ஒரு குறுகின மனப்பாங்குகளும் உண்டு. சமணத்தை போட்டு வலுவலண்டு வலுப்பார். ஆனால் தொல்காப்பிய என்ன சாரி நன்னூலரை பதிப்பிப்பார், அதை எடுத்து ஆளுவார், அதுக்கு உரை செய்ய வழிக்கிடுவார். இப்படி இவர்கிட்ட ஒரு இரண்டக நிலை இருக்கு. நியாய தரிசனத்தை அடிப்பார், ஆனால் அதை தூக்கி சொல்லுவார், அதை படிச்சு போட்டு தான் நீங்க சைவத்தாந்தம் படிக்கணும். இப்படி ஒரு ரெட்டை நிலை அங்கேயும் இருந்தது. அதுக்கு சீவைத்தா வச்ச ஆப்பு ஒரு பெரிய ஆப்பு. அது ஒரு மிக முக்கியமான சீவைத்தா மிக முக்கியமான பங்களிப்பு இல்லை நாங்கள் பார்க்க வேண்டியது. நாங்கள் பார்க்கிற இல்லை, அந்த பக்கங்களை நாங்கள் விட்டுடுறோம், பதிப்பை மட்டும் அவர்களை கதைச்சு போட்டு விட்டுடுறோம்ன்றது ஒரு முக்கியமானது. இந்த காலனிய சமூகம் பற்றின இலங்கையர் அல்லாத குறிப்புகள், இலங்கையர் அல்லாதவர்களுடைய குறிப்புகள் ரெண்டு முக்கியமானது. குறிப்பா இலங்கையர் முழுவதையும் காட்டுமிராண்டி வழிபாடுகளை உடையவர்கள் என்று சொல்லுகிறார். இதுதானே. ரெண்டாவது, யாழ்ப்பாணத்தவர்களை மலபார்கள் என்று சொல்லுகிறார். பெரும்பாலும் ஆங்கில மொழியில வந்த நூல்கள்ல இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. இவை ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டிய முக்கியமான விஷயம். மற்றது இந்த நாவலர் இந்த நவீன சீர்திருத்த இயக்கம், அவர் கதைக்கிற விஷயம், நவீன சீர்திருத்த இயக்கத்தையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்து கதைக்கிற, ஆனா அதோட தொடர்பே கொள்ளையில நாவலர் இருந்தது. அதே மாதிரி சிங்கள பகுதியோடய அவர் தொடர்பு கொள்ளையில. முக்கியமான ஒரு குறிப்பு. ரெண்டு எதிர்த்தளத்துல இயங்கின வள்ளலாரும் இவரும் சிறுதெய்வ வழிபாட்டை முற்றுமுழுதாக நிராகரிக்கிறார். வள்ளலாரும் சிறுதெய்வ வழிபாட்டை முழுதாக நிராகரித்து விடுகிறார். இது அடுத்த ஒரு குறிப்பா பார்க்க. இந்த மத்தியதர வர்க்கத்தினுடைய உருவாக்கம் பற்றி ராஜேஷ் கண்ணன் மிக மிக நுணுக்கமா அதை வாசிப்பு செய்கிற முறைமை அற்புதமா இருக்கு. எனக்கு தலைமுறை என்றதால இதுல பேச இல்லை, அப்படி ஒரு கவலை எனக்கு இருக்கு. அந்த மத்தியதர உருவாக்கம் என்றது ஒரு புதிய தலைமுறையை கொண்டு வர்றதுன்றதுக்கு அப்பாலே நீங்கள் குமாரி ஜெயவர்த்தனை சொல்ற புதிய முதலாளித்துவத்தை பார்த்தீங்களா, சாராய முதலாளிமார், முழு சாராய கடை முதலாளிமார் வந்துதான் பௌத்தத்தை கட்டி எழுப்புறாங்க.
முக்கியமா நடந்த ஒரு அசைவு 20ஆம் நூற்றாண்டின் தொடக்க பகுதியில நடந்தது. முழுக்க சாராய முதலாளிமார். அதே நேரம் எங்கள்கிட்ட இங்க சாராயத்துக்கு எதிர்ப்பு நடவடிக்கை நடக்குது சமகாலத்துல. அது காந்தியம், இங்கால விவேகானந்தர், இந்த இதுகளுக்கெல்லாம் இது போகுது. எங்கள்கிட்ட வந்தது அரச உத்தியோகத்தர்கள் தான். முக்கியமா எங்கள்கிட்ட இருந்தாக்கள் அந்த பீரியட்ல புதிய முதலாளியம் என்று சொல்ல இயலாத ஒரு சூழல்ல இருந்தது அரச உத்தியோகத்தர். அவங்க எப்படி தகடுத்தனம் பண்ணினாங்க, இந்த இரட்டை நிலையை எப்படி கையாண்டாங்கள் என்பதை இந்த நூல் முழுக்க அவர் சொல்லி போட்டு போறதை பார்க்கிறோம். இதால அவங்க அனுபவிச்சது எக்கச்சக்கம். சேர் பட்டம், நைட் பட்டம், முதலியார் பட்டம், தமிழாக்கள் எக்கச்சக்கமான பேர் இந்த பட்டங்களை பெற்று அரச போகத்தோட. ஆனா மரபையும் கைவிடையில நவீனத்தையும் கைவிடையில கோட் ஷூட் எல்லாம் அடிச்சு சப்பாத்து அடிச்சு தலப்பா வைப்பாங்க. பாரதி எப்படி வேட்டி கட்டி தலப்பா வச்சு கோட் போட்டாரோ அந்த கோட் மாதிரி இவங்கள் வைக்கிறது கோட் ஷூட்டோட தலப்பா அல்லது ஒரு குர்தா மாதிரி ஒரு ஆடை. நீங்க சர்வன் ராமநாதனை பாத்தீங்கன்னா இந்த ஞாபகம் வேற. இந்த ஒரு தன்மை இருந்தது. இந்தியாவுக்கும் எங்களுக்குமான வேறுபாடு மிக முக்கியமானது. அரசியல் ரீதியான எந்த எதிர்ப்பையும் நாங்கள் செய்ய இல்லை. 1850கள் வரைக்கும் இருந்த அந்த சின்ன சின்ன கலவரங்களுக்கு பிறகு எந்த எதிர்ப்பும் செய்யல. கனம் துரையவர்களே என்று கடிதம் எழுதுகிற மிகுந்த காலனிய விசுவாசிகளாகத்தான் எங்களுடைய தலைமைகள் யாவரும் இருந்தனர். அது மிக முக்கியமானது. எங்கள்கிட்ட இருந்த போராட்டம் அரசியல் எதிர்ப்பு போராட்டம் அல்ல. எங்கள்கிட்ட இருந்தது சமய எதிர்ப்பு போராட்டம் மட்டும்தான், கலாச்சார போராட்டம் மட்டும்தான். ஏன் நாங்கள் அதுக்கு போறோம்? இந்த கேள்வி மிக முக்கியம். ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து வாராக்களுக்கு இது புரிகிறது இல்லை. நாங்கள் கதைச்சா அவங்களுக்கு அது பெரிய விஷயமா வேற மாதிரி பார்க்கிற ஒரு மரபு இருக்கு. அது எப்படி அந்த சமய பிரச்சனை தொடங்கிச்சு, அதாவது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டது என்பதுல இருந்து இதை பார்க்கணும். இந்த புத்தகம் அதை முழுமையா பேசுது என்றதுதான் என் அபிப்பிராயம். ஏன் நாங்கள் அதுக்குள்ள போனோம், அது எப்படி எங்களை பண்பாட்டை மாத்திச்சு, அதுக்குள்ள ஏற்பட்ட அசைவு என்னன்றதை பற்றி இந்த நூல் அதிகமா பேசி இருக்கு. உதாரணத்துக்கு நான் இதா சொல்றேன். மட்டக்களப்பில யாழ்ப்பாணத்திலிருந்து போன அருளம்பலம் என்றவர் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறார். ஆரையம்பதியில அடிக்கல் நாட்டு விழா நடக்குது. அந்த பள்ளிக்கூடம் ஒரு வருஷத்துக்கு பிறகு திறக்கப்படுது. திறந்த நாள் 1913 11 29. அந்த பள்ளிக்கூடத்துக்கு வச்ச பேர் கொரோனேஷன் சைவ பிரகாச வித்யாசாலை. கொரோனேஷன் என்றதுக்கு தமிழ் மொழிபெயர்ப்பு மகுடாபிஷேக. அப்ப அதுக்கு தமிழ்ல பேர் மகுடாபிஷேக சைவ பிரகாச வித்யாசாலை. என்னடாப்பான்னு கேட்டா அது அஞ்சாம் ஜோர்ஜ் மன்னனுக்கு முடிசூட்டு விழா நடந்ததாம் அன்றைக்கு அங்க லண்டன்ல. அதுகிட்ட ஞாபகமா ஆரையம்பதியில இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு இந்த பேர் வச்சிருக்கிறார். இவர் காணி பதிவாளர், சிறுவன் அருணாசலம் மேலதிகாரி. இவர் போய் கட்டின பள்ளிக்கூடத்துக்கு இதுதான் பேர். அப்போ எவ்வளவு தூரம் காலனிய விசுவாசிகளாக நாங்கள் இருந்திருக்கிறோம். இன்றைக்கும் எங்களுக்கு அது இருக்கு ஒற்றை தேசியத்துக்கால்.
அப்ப இந்த மனோநிலைகள் எப்பொழுதும் ஆளும் வர்க்கத்தை விசுவாசிக்கின்ற மனோநிலை உடையவர்களை அதிகம் என்கிற மண்ணில வச்சிருக்குது என்றது வரலாற்று உண்மை. இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு நாங்கள் சிங்கள காலனித்துவத்துக்கு எப்பொழுதும் குடைபிடிக்கிறவர்களாக இருக்கிறோம். அன்றைக்கு ஆங்கிலேய காலனித்துவத்துக்கு குடைபிடிச்சோம். குடைபிடிக்கிறதை தான் தொடர்ந்து செய்யறோம். அதான் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், காலனித்துவத்துக்கு குடைபிடித்தல். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இந்த அஞ்சாம் ஜோர்ஜ் மன்னனுடைய முடிசூட்டு விழா எப்படி எங்கட தமிழ் சமூகத்துல கொண்டாடப்பட்டது என்பது இதுக்கு ஒரு நல்ல விஷயம். இதுல இதை காட்ட வர்ற ஒரு மிக முக்கியமானது, புதியதை எப்படி உள்வாங்கிச்சினம், மரபை எப்படி பேணிச்சினம். இது மிக முக்கியமான ஒரு அசைவா அவர் கொண்டிருக்கிறார். ஒரு கலப்புறு பண்பாடு எப்படி வந்தது என்பதை கொண்டு வரார். இரட்டை நிலைத்தன்மையில ஒரு உறுதியற்ற தன்மையை எல்லா தளங்களிலும் காணப்பட்ட போது அதை கடந்து எப்படி சமயம் இயங்கிச்சு, அந்த சமய இயக்கம் அதே போல ஒரு உள்ளார்ந்த சைவ மனோநிலையை எப்படி அவர்கள் மதம் மாறினாலும் சரி நவீனத்துவத்துக்கு போனாலும் சரி ஒரு உள்ளார்ந்த சைவ மனோநிலையை எப்படி வச்சிருந்துச்சு, அது எப்படி பண்பாட்டுல தாக்கத்தை தந்துச்சு என்பதை அவர்கள் பேசுகிறார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். கிறிஸ்தவம் புறநிலை மாற்றத்தை அதிகம் தர சைவம் உள்ளார்ந்த ஒரு இயங்கு விசையோட இருந்ததை ராஜேஷ் கண்ணன் பதிவு செய்கிறார். அப்ப இந்த இசைவு நிலை பேணிய மாற்றங்கள் தான் இங்கே முதன்மை பெற்றது. இது அவருடைய வரி, இசைவு நிலை பேணிய மாற்றங்கள், அதுதான் இங்கே முதன்மை பெற்றிருந்ததை அவர் பேசுறார். சமயம் ஒரு உயர் குழாமினுடைய அதிகாரத்தை உடையதாக இருந்துச்சு. ஆனா நான் முன்னே சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். ஈழத்திலே இருந்த சைவம், யாழ்ப்பாணிய சைவம், ஒரு வேளாளிய சைவம் என்றதுதான் பொதுவான எங்களுடைய அபிப்பிராயம். அது அசைவ இயக்கத்தில் அவர் ஏற்படுத்தின தாக்கம் ஒரு பெரிய ஆய்வு புலத்தை நோக்கி போகல. அப்ப நாவலர் செய்யப்பட்டார், சூரன் செய்யப்படலை என்றது அல்ல. சைவப்பெரியார் சூரனுடைய முக்கியமான பங்களிப்பு அந்த சமூக அடுக்கமைவில் எவ்வளவு தூரம் ஒரு பெரும் தாக்கத்தை, ஒரு அசைவை உருவாக்கிச்சு, கிண்டு போர்டோட கதைக்கிற அளவுக்கு ஒரு உறவை அவருக்கு எப்படி கொண்டு வந்துச்சு என்றது வரைக்கும் ஒரு மிக முக்கியமான பணிய பங்களிப்பு அவருக்கு இருக்கு. அதை ராஜேஷ் கண்ணன் சூசகமா மிக லாவகமா கடந்து வடிவா சொல்லிட்டு போற அந்த இடம் மிக முக்கியமானது. அதை வாசிக்க உங்களுக்கு அந்த ஃபீலிங் வரும். நான் அந்த ஃபீலிங்ல தான் அதை சொல்றேன். அப்ப ஒரு சைவ பெரியாரா எப்படி யாழ்ப்பாணத்துல இந்த சமூக அடுக்கமைகளுக்குள்ள சைவம் சமமாக்கப்பட்டது, ஜாதிக்குள்ளால சமயம், ஜாதியை கடந்த சமயம் என்பது பற்றின கருத்து நிலைகளை அவர் முன்வைக்கிறார். இது ஒரு நுண்ணாய்வு. இதை நான் நினைக்கிறேன் அடுத்த கட்டத்துக்கு சிங்கள பகுதியோட, சிங்கள மக்களுடைய ஆளுமைகளோட, சிங்கள வரலாறோட கொண்டு போய் ஜாயின் பண்ணி பார்த்தா இந்த மண்ணின் வரலாறா ஒரு சமூக பார்வையாக மாறும். குணானந்த தேரவும் இவரும் பிறந்தது 3 மாதம் வித்தியாசம். ஆனா அவர்கள் பிரிவேனா கல்லூரிகளைத்தான் உருவாக்கினார்கள் சாகும் வரைக்கும். ஒல்காட் வந்தா பிறகுதான் அவர்கள்ட்ட நவீன சுதேச பாடசாலைகள் உருவாகின்றன. நாவலர் செத்து 15 வருஷத்துக்கு பிறகுதான் அவங்க பள்ளிக்கூடமே கட்டுறாங்க நவீன பாடசாலை. எங்கள்கிட்ட எப்படி வந்துட்டு, எங்களுடைய எப்படி படிச்சிருந்தாங்க சுதேச பள்ளிக்கூடத்துல. ஆனா தொம்மண்டு விழுந்துச்சு, இடைக்க கைவிட்டுட்டோம். அப்ப இந்த பாரம்பரிய உறவு நிலை அந்த சமூகத்தில் அவர்கள் செய்த முக்கியமான பங்களிப்பை பார்க்கறதுக்கு இந்த நூல் மிக முக்கியமான நூல். இந்த நூலை உங்களுக்கு வாசிக்க நேரம் இல்லையண்டா 7ஆம் அத்தியாயத்தை மட்டும் வாசிங்க, நிறைவுரையை மட்டும் வாசிங்க. இது இந்த சாராம்சம் புலிசாராக ராஜேஷ் கண்ணன் தந்திருக்கிறார்.
இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஆய்வு நூல். தமிழ் சமூகத்துல மிக அண்மையில வந்த, நான் அப்போது ஒரு பெரிய பட்டியல் சொன்னேன், அந்த பட்டியலுக்குள்ள மிக தனித்து தெரிகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு நூல் அது இந்த மண்ணிலே இருந்து வந்திருக்கிறது என்பதற்கு நீங்கள் பெருமை கொள்ளலாம். நன்றி.